தேதி அக்டோபர் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து. ஆகாசத்தின் ராஜா என்று அழைக்கப்படும் டபுள் டெக்கர் லக்ஸரி விமானம் பான் ஆம் விமானம் ஆறு அதன் எழுபது பயணிகள் மற்றும் ஏழு குழு உறுப்பினர்களுடன் ஹவாயிலிருந்து சான் பிரான்சிஸ்கோவிற்கு புறப்பட்டது. மக்கள் வசதியாக தங்கள் இடங்களில் அமர்ந்திருந்தனர். சிலர் புத்தகம் படித்தனர். சிலர் சாளரத்தின் வழியாக பசிபிக் பெருங்கடலின் நீலப்படத்தை பார்த்தனர். சிலர் வரவிருக்கும் நாளின் கனவுகளைக் கண்டனர். ஆனால் திடீரென்று விமானத்தின் அமைதியான சூழலில் ஒரு அலறல் எதிரொலித்தது. ஒன்று அல்ல, ஆனால் நான்கு முகமூடி அணிந்த நபர்கள் தங்கள் இருக்கைகளிலிருந்து எழுந்தனர். அவர்கள் கைகளில் ஆயுதங்களை வைத்திருந்தனர். அவர்கள் விமானத்தை கடத்தியிருந்தனர். பயணிகள் மூச்சு திணறினர். குழந்தைகளின் அழுகையும் பெரியவர்களின் பதட்டமும் முழு விமானத்தையும் எதிரொலித்தன. இந்த செய்தி ஏடிசியை அடைந்ததும் பூமியில் பூகம்பம் ஏற்பட்டது. மீட்பு பணியின் தயாரிப்புகள் தொடங்கின. ஆனால் யாரும் எதையும் புரிந்து கொள்ளும் முன் சரியாக ஐந்து நிமிடங்களுக்குப் பிறகு பான் ஆம் விமானம் ஆறு ரேடாரில் இருந்து என்றென்றும் மறைந்துவிட்டது. இதற்கு காரணம், முதலில் கடத்தல்கள் விமானத்தின் இருப்பிட அமைப்பை முடக்கிவிட்டன. ஆனால் உண்மையான ஆபத்து வேறு விஷயம். மனிதன் கட்டுப்படுத்த முடியாத ஒரு ஆபத்து. விமானம் நேரடியாக பசிபிக் பெருங்கடலின் மிகப்பெரிய மற்றும் ஆபத்தான புயல் டைபூனின் வாயில் நுழைந்தது. பயங்கரமான காற்று விமானத்தை ஒரு பொம்மையைப் போல எறிந்தது. விமானி முழு சக்தியுடன் விமானத்தை காப்பாற்ற முயன்றார். ஆனால் அடுத்த இரண்டு மணி நேரம் விமானத்தின் கட்டுப்பாடு இயற்கையின் கைகளில் இருந்தது. மேலும் இரண்டு மணி நேரம் நீடித்த இந்த மரண போராட்டத்திற்கு பிறகு விமானத்தின் ஒரு இயந்திரம் தோல்வியடைந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு இரண்டாவது இயந்திரமும் தோல்வியடைந்தது. விமானம் ஒரு நெருப்பு பந்து போல நேரடியாக கடலில் விழத் தொடங்கியது. விமானம் கடல் மட்டத்தில் மோத இருக்கும் சமயத்தில் சிலர் தைரியம் காட்டி கடத்தல்களை வீழ்த்தி உடைந்த கதவின் வழியாக குளிர்ந்த அறியப்படாத கடலில் குதித்தனர். விமானம் ஒரு பயங்கரமான வெடிப்புடன் நீரில் மூழ்கியது. ஆனால் அறுபது பேர் எப்படியோ தப்பினார்கள். அவர்களைச் சுற்றி மைல்கள் மற்றும் மைல்கள் பசிபிக் பெருங்கடலின் பயங்கரமான அலைகள் மட்டுமே இருந்தன.
அதிர்ஷ்டவசமாக விமானம் விழுந்த இடத்திலிருந்து கடலில் இருந்து ஒரு பாறை வெளியே துருத்தி கொண்டிருந்தது, நூறு மீட்டர் தொலைவில். எல்லோரும் தங்கள் மீதமுள்ள சக்தியை பயன்படுத்தி அந்த பாறையில் தஞ்சம் புகுந்தனர். ஈரமாக, நடுங்கும், பயந்த அந்த அறுபது பேர் அந்த சிறிய பாறையில் ஒருவருக்கொருவர் ஒட்டி கொண்டிருந்தனர். அவர்களிடம் போன் இல்லை, சிக்னல் இல்லை, நம்பிக்கை இல்லை. விமானத்தின் குப்பைகளும் ஆழமான நீரில் மூழ்கியது. அப்போதுதான் ஒரு பயணிக்கு நினைவு வந்தது. அவருடைய பையில் ஒரு தொலைநோக்கி இருந்தது. அது எப்படியோ அவருடன் தப்பித்தது. நடுங்கும் கைகளால் தொலைநோக்கியை எடுத்து சுற்றிலும் பார்த்தார். அப்போதுதான் அவருக்கு ஒரு நம்பிக்கையின் கதிர் தெரிந்தது. அரை கிலோமீட்டர் தொலைவில் மூடுபனியில் மூடப்பட்ட ஒரு சிறிய தீவு. அவன் கத்தினான், தீவு! அங்கே ஒரு தீவு இருக்கிறது. நீந்தத் தெரிந்தவர்கள் ஒரு நொடி கூட வீணாக்கவில்லை. மரணத்தின் இந்த கடலில் மீண்டும் குதித்தனர். கீழே ஆபத்தான சுறாக்கள், மேலே உயர்ந்த அலைகள். ஆனால் வாழ வேண்டும் என்ற ஆசை இவை அனைத்தையும் விட பெரியது. பல மணி நேர கடின உழைப்புக்குப் பிறகு பதினைந்து முதல் இருபது பேர் மட்டுமே அந்த தீவின் மணல் கரையை அடைந்தனர். மோசமாக, சோர்வாக, ஆனால் உயிரோடு. தீவை அடைந்தவர்கள் ஒரு நிமிடங்கூட ஓய்வு பெறவில்லை. பாறையில் சிக்கிய மற்றவர்களை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும். இல்லையெனில் அவர்கள் அலைகளாலோ பசி தாகத்தாலோ இறந்து விடுவார்கள். அவர்கள் தீவில் கிடந்த உலர்ந்த கட்டைகள் மற்றும் வெளிகளை சேகரித்து எப்படியோ ஒரு தற்காலிக தெப்பத்தை உருவாக்கினர். அந்த உடைந்த தெப்பத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் கொடிய கடலில் இறங்கினர். ஒவ்வொன்றாக பல சுற்றுகள் செய்து பாறையில் சிக்கிய ஒவ்வொரு மனிதனையும் தீவுக்கு அழைத்துச் சென்றனர். அந்த அறுபது பேரும் அந்த அறியப்படாத நிலத்தில் கூடியபோது தான் தங்கள் உண்மையான நிலைமையை உணர்ந்தனர். இது சொர்க்கமல்ல, இது ஒரு பாலைவனம், வெறிச்சோடிய தீவு. சில தேங்காய் மரங்கள், சில காட்டு புதர்கள், எல்லா பக்கங்களிலும் மணல். உணவுக்கு ஏற்பாடு இல்லை, குடிநீர் மூலமும் இல்லை. அவர்கள் மீது ஏமாற்றம் கவிந்தது. சிலர் முழங்கால்களில் விழுந்து அழுதனர். சிலர் தங்கள் குடும்பத்தை நினைத்து கத்தினர். சிலர் தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்தனர். அவர்கள் உண்மையிலேயே உயிரோடு இருக்கிறார்களா, அல்லது இது ஒரு பயங்கரமான கனவு என்று நம்ப முடியவில்லை. இந்த ஏமாற்றத்தின் மத்தியில் ஒரு பள்ளி ஆசிரியர் திரு டேவிட் முன்வந்தார். உரத்த குரலில் சொன்னார், நண்பர்களே, நாம் பயந்தோடினால் நாம் அனைவரும் இறந்து விடுவோம். நாம் வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் வாழ வேண்டும். அவருடைய குரலில் ஒரு நம்பிக்கை இருந்தது. இது உடைந்த மக்களுக்குள் ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது. அனைவரும் ஒன்றிணைந்தனர். காயமடைந்தவர்களை கவனிக்கத் தொடங்கினர். இப்பொழுது மிகப்பெரிய சவால் பசியும் தாகமும் ஆகும். ஒரு இளைஞன் மைக்கேல் தைரியமாக ஒரு உயரமான தேங்காய் மரத்தில் ஏறி சில தேங்காய்களை பறித்து வந்தான். அந்த சில தேங்காய்கள் அறுபது பேருக்கு எதுவும் இல்லை. ஆனால் அவை வெறும் தேங்காய்கள் மட்டுமல்ல, அவை நம்பிக்கையின் முதல் டோஸ். மக்கள் மழை நீரை பாறைகளின் துளைகளில் சேகரிக்க ஆரம்பித்து அதை குடிக்க ஆரம்பித்தனர். திரு டேவிட் அனைவரையும் சிறிய குழுக்களாக பிரித்தார். ஒரு குழுவிற்கு தீவில் உண்ணக்கூடிய பழங்கள் அல்லது வேர்களை தேடும் பணி கிடைத்தது. மற்றொரு குழுவிற்கு தங்குமிடம் கட்டும் பணி கிடைத்தது. மீன் பிடிப்பதே மிக கடினமான பணியாக இருந்தது. சில இளைஞர்கள் மரங்களின் கூர்மையான கிளைகளால் ஈட்டிகள் செய்து மணி நேரங்கள் கடற்கரையில் நின்று மீன் பிடிக்க முயன்றனர். பல தோல்வியுற்ற முயற்சிகளுக்குப் பிறகு இறுதியில் அவர்கள் ஒரு சிறிய மீனை பிடித்தனர். அன்று அந்த மீன் தீயில் வறுக்கப்படும் போது அதன் வாசனை ஒரு விருந்தை விட எதுவும் குறைவாக இருக்கவில்லை. அனைவரும் அதன் ஒரு சிறிய துண்டை சாப்பிட்டனர். அது ஒரு மீன் துண்டு மட்டுமல்ல, அது அவர்களின் முதல் வெற்றி. அந்த நொடி அவர்களுக்கு கற்பித்தது, இப்போது இதுதான் அவர்களின் வாழ்க்கை. அங்கு எல்லாவற்றையும் பகிர்ந்து வாழ வேண்டும். நண்பர்களே, கதை அடுத்து என்ன நடந்தது என்பதை அறிவதற்கு முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இந்த உண்மை நிகழ்வு உங்கள் இதயத்தை தொடுகிறது என்றால் தயவு செய்து இந்த வீடியோவை ஒரு லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இது போன்ற கதைகளை உங்களிடம் கொண்டு வர தைரியம் தருகிறது. மேலும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்கும் புதிய ஹைப் ஹைப் பட்டனை அழுத்தவும். நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் மாறத் தொடங்கின. இப்போது உதவி ஒருபோதும் வராது என்று அவர்களுக்கு புரிந்தது. அவர்கள் இங்கேயே வாழ வேண்டும். அவர்கள் மரங்களின் இலைகள், கிளைகள் மற்றும் தேங்காய் நார்களால் சிறிய குடிசைகள் கட்டத் தொடங்கினர். முதல் மழையிலேயே அவர்களின் கடின உழைப்பு வீணாகிவிட்டது. குடிசைகள் கசிய ஆரம்பித்தன. ஆனால் அவர்கள் விட்டுக் கொடுக்கவில்லை. மேலும் வலுவான தங்குமிடங்களை கட்டினர். தேவை அவர்கள் எப்போதும் நினைத்து பார்க்காத அனைத்தையும் கற்றுக் கொடுத்தது.
சிலர் மீனை புகைப்பதன் மூலம் உலர்த்தி நீண்ட காலத்திற்கு சேமிக்க கற்றுக்கொண்டனர். ஒரு நர்ஸாக இருந்த ஒரு பெண் காட்டு இலைகளை பயன்படுத்தி சிறிய காயங்கள் மற்றும் நோய்களை குணப்படுத்த கற்றுக்கொண்டார். இங்கே வாழ வேண்டுமென்றால் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தனர். அவர்கள் தேங்காய் விதைகளை தீவின் சுற்றிலும் விதைக்க ஆரம்பித்தனர். காட்டுச் செடிகளின் கட்டைகளை நடத் தொடங்கினர். கடற்கரையில் உள்ள மணலில் தேங்காய் மரங்களை வீழ்த்தி ஒரு விமானம் அதை பார்க்கும் என்ற நம்பிக்கையில் ஒரு பெரிய உதவி என்று எழுதினர். ஒரு நாள் அனைவரும் பைத்தியம் போல் கத்தினர். அவர்கள் தீ மூட்டி புகை பிடித்தனர். ஆனால் கப்பல் அவர்களை பார்க்கவில்லை, கடந்து சென்றது. அன்று பலர் முற்றிலும் நம்பிக்கை இழந்தனர். ஆரம்ப இரண்டு மூன்று மாதங்கள் மிகவும் கடினமாக இருந்தன. அறியப்படாத தீவின் சூழல், உணவு பற்றாக்குறை மற்றும் சுத்தமான தண்ணீர் இல்லாததால் நோய்கள் பரவத் தொடங்கின. ஏமாற்றமும் தனிமையும் பலரை மனரீதியாக உடைத்தன. ஒவ்வொன்றாக பத்து பேர் உயிரிழந்தனர். ஒவ்வொரு மரணமும் அவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த அதிர்ச்சியாக இருந்தது. அவர்கள் தங்கள் தோழனை தங்கள் கைகளால் மணலில் புதைத்து உதவியற்ற நிலையில் அழுதார்கள். இப்பொழுது அவர்கள் அறுபதிலிருந்து ஐம்பது ஆக குறைந்துள்ளனர். வெளி உலகில் பல மாதங்களின் தேடல் பணிக்கு பிறகும் பான் ஆம் விமானம் ஆறு பற்றி எந்த தடயமும் கிடைக்காத போது அரசாங்கம் அவர்களை இறந்து விட்டதாக அறிவித்தது. அவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் கூட்டங்கள் நடத்தப்பட்டன. பத்திரிகைகளில் அவர்களின் பெயர்கள் அச்சிடப்பட்டன. உலகிற்கு அந்த எழுபத்து ஏழு பேரும்
விமானம் சென்னை விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட பிறகு காணாமல் போனது. தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன.
பசிபிக் பெருங்கடலின் ஆழங்களில் புதைக்கப்பட்ட ஒரு வலிக்குறி நினைவாக மாறிவிட்டனர். அவர்களில் ஐம்பது பேர் இன்னும் ஒரு அறியப்படாத தீவில் ஒவ்வொரு நாளும் மரணத்துடன் போராடிக் கொண்டிருப்பதை அவர்கள் அறியாது, யாரோ ஒருவர் அவர்களை மீட்பார் என்ற நம்பிக்கையில். ஆனால் உலகம் அவர்களை மறந்துவிட்டது. இது அவர்களின் போராட்டத்தின் மிக இருண்ட அத்தியாயமாக இருந்தது. அவர்கள் இனிமேல் என்றென்றும் இங்கே சிக்கியுள்ளதாக உணர்ந்தபோது இரண்டு ஆண்டுகள் கடந்துவிட்டன. வாழ்க்கை இப்பொழுது ஒரு வடிவத்திற்கு வந்தது. அவர்கள் வாழ கற்றுக்கொண்டனர். பின்னர் அந்த வெறிச்சோடிய தீவில் ஒரு அதிசயம் நடந்தது. ஒரு பெண், ஆரோக்கியமான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையின் முதல் சிரிப்பு முழு தீவின் சூழ்நிலையையும் மாற்றியது.
இதுவரை மரணமும் ஏமாற்றமும் இருந்த இடத்தில் இப்போது வாழ்க்கையின் இசை ஒலித்தது. அந்த சிறிய உயிரை பார்க்க அனைவரும் வந்தனர். அவர்களின் கண்களில் கண்ணீர் இருந்தது. ஆனால் இந்த முறை அந்த கண்ணீர் மகிழ்ச்சியின் கண்ணீர். அந்த சிறுமி அனைவருக்கும் வாழ ஒரு புதிய காரணத்தை அளித்தாள். அவள் ஒரு குழந்தை மட்டுமல்ல, மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் கூட வாழ்க்கை விட்டுக் கொடுக்காது என்பதற்கான சான்றாக இருந்தாள். அவள் அவர்களின் நம்பிக்கையின் புதிய கியாதிகை தீபமாக இருந்தாள். இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு மரணத்தின் மீது வாழ்க்கை வெற்றி பெற்றதால் மக்கள் அந்த நாளை ஒரு திருவிழாவாக கொண்டாடினர். இப்போது அவர்கள் தங்களுக்காக மட்டுமல்ல, இந்த புதிய தலைமுறைக்காகவும் வாழ வேண்டும். இந்த தீவை ஒரு சிறந்த இடமாக மாற்ற வேண்டும். பத்து ஆண்டுகள் கண்ணிமைக்கும் நேரத்தில் கடந்துவிட்டன. தீவில் இப்போது வாழ்க்கை அமைப்பு உருவாகியிருந்தது. திரு டேவிட் குழந்தைகளுக்கு ஒரு சிறிய பள்ளியை திறந்தார். அங்கு அவர் அவர்களுக்கு வாசிப்பது, எழுதுவது மற்றும் உலகத்தை பற்றி கற்பித்தார். இந்த குழந்தைகள் எப்போதும் பார்த்திராத உலகத்தை பற்றி அனைவரும் தங்கள் தங்கள் பணிகளை பகிர்ந்து கொண்டனர். சிலர் மீன் பிடித்தனர், சிலர் விவசாயம் செய்தனர், சிலர் குழந்தைகளை பார்த்து கொண்டனர். அவர்கள் தங்கள் மனோபலத்தை பராமரிக்க விமான விபத்து விழாவை உயிர் பிழைப்பு தினம் என்று கொண்டாட ஆரம்பித்தனர். அன்றைய தினம் அவர்கள் பாடல்கள் பாடுவார்கள், கதைகள் சொல்வார்கள், இன்னும் தங்களுடன் இல்லாத தோழர்களை நினைவு கூர்வார்கள். இந்த பத்து ஆண்டுகளில் தீவில் ஐந்து குழந்தைகள் பிறந்தனர். ஆனால் இந்த காலகட்டத்தில் நோய்கள் மற்றும் விபத்துகளால் ஏழு பெரியவர்கள் தங்கள் உயிர்களை இழந்தனர். இப்பொழுது தீவின் மொத்த மக்கள் தொகை குழந்தைகள் உட்பட நாற்பத்து எட்டு ஆக இருந்தது. ஒரு நாள் அது மீண்டும் நடந்தது. வானத்தில் ஒரு விமானத்தின் ஒலி கேட்டது. அனைவரும் மீண்டும் ஓடினர், மீண்டும் கத்தினர். ஆனால் முடிவு அதேதான். விமானம் அவர்களை பார்க்காமல் கடந்து சென்றது. மீண்டும் மீண்டும் வரும் ஏமாற்றங்கள் இப்போது அவர்களை உடைக்காமல் போய்விட்டது. ஒருவேளை அவர்கள் அதை தங்கள் விதியாக ஏற்றுக்கொண்டிருக்கலாம். முழு பதிமூன்று வருடங்கள் கடந்துவிட்டன. தீவில் பிறந்த குழந்தைகள் இப்போது இளைஞர்களாகிவிட்டனர். இதுவே அவர்களின் உலகம், இதுவே அவர்களின் வீடு. பெரியவர்கள் இப்போது வயதானவர்களாகிவிட்டனர். போராட்டத்தின் வரிகள் அவர்களின் முகங்களில் தெளிவாகத் தெரிந்தன.
பின்னர் ஒரு காலை பதிமூன்று ஆண்டுகளில் கேட்காத ஒரு ஒலி கேட்டது. ஒரு பெரிய கப்பலின் ஊதல் ஒலி. முதலில் அவர்களால் நம்ப முடியவில்லை. இது அவர்களின் மாயாவி என்று நினைத்தார்கள். ஆனால் ஒலி மீண்டும் வந்தபோது அனைவரும் பைத்தியம் போல் கடற்கரை நோக்கி ஓடினர். அவர்கள் முழு சக்தியுடன் தீ மூட்டினர், கத்தினர், கைகளை அசைத்தனர். அவர்களின் கண்களில் ஒரு கடைசி நம்பிக்கையின் பிரகாசம் இருந்தது. இந்த முறை இந்த முறை ஒரு அதிசயம் நடந்தது. கப்பல் அவர்களை பார்த்துவிட்டது. கப்பல் நின்று அவர்களிடமிருந்து சிறிது தூரத்தில் நங்கூரமிட்டது. அந்த கணத்தை வார்த்தைகளில் விவரிக்க முடியாது. நாற்பத்து எட்டு பேர் ஒருவரையொருவர் பிடித்துக்கொண்டு அழுதார்கள், சிரித்தார்கள், கத்தினார்கள். பதிமூன்று ஆண்டுகளின் நீண்ட பயங்கரமான காத்திருப்பு முடிந்தது. மீட்புப் படை படகில் தீவை அடைந்தபோது அவர்களின் கண்களிலும் கண்ணீர் இருந்தது. உலகம் இறந்துவிட்டது என்று நினைத்த மக்களை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தனர். அந்த நாற்பத்தி எட்டு பேர் நகரத்திற்கு திரும்பிய போது உலகு ஆச்சரியத்தில் ஆழ்ந்தது. அவர்கள் இப்போது முன்பு இருந்த மனிதர்கள் அல்ல. நகரத்தின் பிரகாசம், கார்கள், கட்டிடங்கள் அனைத்தும் அவர்களுக்கு விசித்திரமாக தெரிந்தன. அவர்களின் கதை யாருக்கும் நம்பிக்கைக்கு வரவில்லை, ஒரு உயிர் பிழைப்பவரின் டைரி வெளியாகும் வரை. அந்த டைரியில் பதிமூன்று ஆண்டுகளின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு மரணமும், ஒவ்வொரு பிறப்பும் எழுதப்பட்டிருந்தது. மீடியா அந்த டைரியின் பக்கங்களை உலகின் முன்வைத்தபோது அனைவரும் அழுதார்கள். இது மனித தைரியம், தைரியம் மற்றும் வாழ வேண்டும் என்ற விடாப்பிடியின் ஒரு நம்ப முடியாத கதை. இந்த உண்மை நிகழ்வின் அடிப்படையில் The Last Survivors of Flight Six பதிமூன்று Years on the Island என்ற புத்தகம் பின்னர் எழுதப்பட்டது. இந்த கதை இன்னும் நமக்கு கற்பிக்கிறது, நம்பிக்கையின் ஒரு சிறிய கதிர் கூட மிக அடர்ந்த இருளை கிழித்து மனிதனின் தைரியம் எல்லா சிரமங்களையும் விட பெரியது. நண்பர்களே, இந்த நாற்பத்து எட்டு உயிர் பிழைப்பவர்களின் இந்த இதயம் உருகும் கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? பதிமூன்று ஆண்டுகளை ஒரு வெறிச்சோடிய தீவில் கழிப்பது எப்படி இருக்கும் என்று நீங்கள் கற்பனை செய்ய முடியுமா? உங்கள் கருத்தை கீழே உள்ள கருத்துகளில் பகிரவும்.